கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன அனிமே பார்க்க போகிறோம்னா Red Ranger become a adventure in another world. இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ரேஞ்சர் எப்பவும் போல் நம்ம சின்ன வயசில் உள்ள ரெட் ரேஞ்சர் அப்புறம் எல்லோ ரேஞ்சர் எல்லா ரேஞ்சரும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய வில்லன் கூட மெகாசோடு வச்சுலாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் ரேஞ்சர் மட்டும் தனியாக போய் மெயின் வில்லன் கூட சண்டை போட மாதிரி இருக்கும். நம்மளுடைய ரெட் ரேஞ்சர் சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, நீ உயிரோட வந்துரு தோக்கடிச்சிட்டு. அதே மாதிரி நம்ம ரெட் ரேஞ்சரும் பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா உயிரோடு தான் வருவார். ஆனால் அவர் வந்து தோக்கடிச்சு கீழே உழப்போது பார்த்தீங்கன்னா வேறு வேர்ல்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி வந்து டெலபோர்ட் பண்ணிடுவாருங்க. அப்படியே சமன் பண்ணிடுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இசாக்கா வேர்ல்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் ரேஞ்சர் வர மாதிரி ஆயிருங்க இந்த அனிமேல. இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் ரேஞ்சர் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த இசாக்கே வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 6 மாதமாக பார்த்தீங்கன்னா எல்லா தீமைகளும் பார்த்தீங்கன்னா அந்த இசாக்கா வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா அவரோட ரெட் ரேஞ்சர் பவர் பார்த்தீங்கன்னா அனதர் வேர்ல்டுலேயும் அவரால் யூஸ் பண்ண முடியும். அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய அட்வென்ச்சர்லாம் பண்ணுவார், நிறைய வில்லங்கள்லாம் தோக்கடிப்பார். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து மீட் பண்ணுவார். இப்படி வந்து வேலைக்கு வந்து தேடி வரும்போது இந்த பொண்ணு வந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருப்பா. அப்போ நம்ம ரெட் ரேஞ்சரோட பவரை கேள்விப்பட்டு நம்ம ரெட் ரேஞ்சரும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வம்சாவளியாக பார்த்தீங்கன்னா மேஜிக் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு பொண்ணு. அவ வந்து ரிசர்ச்லாம் நிறைய பண்ணுவாள் ஒரு ஸ்டோன்ஸ்லாம் வச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து அவனுக்கு டஞ்சனில் போய் அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பான். நம்ம ஹீரோட பவரும் அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிக்கிடும். அப்புறம் நம்ம ஹீரோ வந்து கில்டில் வந்து சேர்ந்துக்கிடுவான் அட்வென்ச்சராக பார்த்துக்கிடுங்க. அப்புறம் இவளும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட சேர்ந்துக்கிடுவான். நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டில் வந்து நிறைய தீமைகள் இருந்தாலும் இந்த வேர்ல்டில் உள்ள தீமைகளை முதல்ல வந்து தோக்கடிச்சிக்கிட்டு அப்புறம் என்னோட வேர்ல்டுக்கு நான் போய்க்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருப்பான். அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய வில்லங்கள் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து தோக்கடிச்சிக்கிட்டு அப்புறம் வேணா நான் போய்க்கிட்டேன். அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை வேறு வேர்ல்டுக்கு போகிறதுக்காண்டி நிறைய மேஜிக்லாம் வந்து அவள் வந்து தேடிக்கிட்டே இருப்பாள். நம்ம ஹீரோட பவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெட் ரேஞ்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹீரோட ஹேரு, ட்ரெஸ்ஸு, அப்புறம் அவனோட மாரோடைய ஷோர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தான் இருக்கும். ரெட் ரேஞ்சரோட பவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காமிச்சிருப்பாங்க. இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா சீரியஸாக வந்து பார்க்காதுங்க, காமெடியாக பாருங்கள். அனிமே வந்து காமெடியாக வந்து நிறையவே இருக்கும். அப்புறம் ஆக்ஷன் அப்புறக்கு எல்லாமே இருக்குங்க. அட்வென்ச்சரு, இசாக்கி எல்லா அனிமையும் சேர்த்து ஒரே அனிமேல எடுத்து வச்சா எப்படி இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த அனிமே இருக்கும். மொத்தம் இந்த அனிமையோட கான்செப்டே எப்படி இருக்குன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா சமன் ஆகிருப்பான் ஈசாக்கி அனிமையில். அங்கே உள்ள வில்லனை தோக்கடிச்சிக்கிட்டு அப்புறம் அவனோட வேர்ல்டுக்கு ரிட்டர்ன் போனானா இல்லையா அப்படி தான் அனிமே வந்து மூவ் ஆகும். கூடவே ஒரு ஃப்ரெண்டு இருப்பான். அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாள். மொத்தம் ஒரு எபிசோடு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாரம் வாரம் ஒரு எபிசோடு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. அனிமையை பாருங்கள். அனிமே எங்கே போய் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிரன்ச்ரோலே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிரன்ச்ரோ சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு வச்சுக்கிடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு வாரத்துக்கு எபிசோடு அங்கே இறங்கினோடனே நீங்கள் வந்து பார்த்துடலாம். இங்கிலீஷ் ஜப்பனீஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன தமிழில் வரலை. தமிழ் ஃபேன்ஸ்லாம் வந்து தமிழில் வராத வர வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அனிமே வந்து தமிழில் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஎம்டிபிலேருந்து இந்த அனிமேக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்னா தாறு மாதிரி தக்காளி சோறு மாதிரி கொடுத்துருக்காங்க. 10க்கு 8.5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த அனிமே பார்க்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சின்ன வயசில் வந்து பவர் ரேஞ்சர்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். பவர் ரேஞ்சர்ஸில் வந்து வில்லன் கூட நம்ம ஹீரோ எப்படி தோக்கடிச்சு ஃபைட் பண்ணுவானோ, ஆனால் நம்ம ஹீரோ வந்து தோக்க அடிச்சிருவான் அவனோட ரியல் வேர்ல்டில். பெரிய வில்லன் கூட தோக்க அடிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரிட்டன் இசாக்கே வேர்ல்டுக்கு போயிடுவான். நிறைய நிறைய அட்வென்ச்சர்ஸ்லாம் பண்ணுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் வருவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே இருக்கும். அப்புறம் நம்மளோட ஹீரோட பவர் பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டுலேருந்து இந்த வேர்ல்டுக்கு வரும்போது குறையவே குறையாது. நம்ம ஹீரோட பவர் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும், சேஞ்சே ஆகாது. அவனால் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும் ரெட் ரேஞ்சராக. அது பார்த்தோன்னா அந்த வேர்ல்டில் இருக்கவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு கொஞ்சம் நாள் போனோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சகிச்சிரும். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா 6 மாதமாக வந்து அங்கே கில்ட்டில் வந்து நிறைய அட்வென்ச்சர் வந்து ஹெல்ப்லாம் பண்ணியிருப்பான் அந்த வேர்ல்டில் இருக்க மக்களுக்கு. மொதல் எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இசாக்க வேர்ல்டில் அனதர் வேர்ல்டுக்கு நம்ம ஹீரோ வந்திருப்பான் பார்த்தீங்களா. அங்கே வந்து ஒரு பெரிய வில்லன் கூட ஒரு டிராகன் கூட ஃபைட் பண்ண மாதிரிலாம் இருக்கும் ஒரு டஞ்சனுக்குள்ளே வரும்போது. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ஸ்டோன்ஸ்லாம் தேவைப்படும், அதனால தான் டஞ்சனுக்கு வந்திருப்பாங்க. அப்போ வந்து பெரிய டிராகன்லாம் இருக்கும். அப்போ அந்த பொண்ணுக்காண்டி ஃபைட் பண்ணும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மெகாசர்ட்லாம் யூஸ் பண்ணியிருப்பான். மெகாசர்ட் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரேஞ்சர்ஸ்லாம் வேணும். எல்லா ரேஞ்சர்ஸ், அப்புறம் ப்ளூ ரேஞ்சர்ஸ், அப்புறம் இப்போ க்ரீன் ரேஞ்சர்ஸ்லாம் தேவைப்படும் கண்ட்ரோல் பண்ணக்கு. ஆனால் அந்த பொண்ணை வச்சு இவன் வந்து அப்படியே வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பான். ஏன்னா இவங்களுக்குள்ள பாண்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம ஹீரோ வந்து ஏன்னா இவள் கூட ஏன் வந்து கை கோத்துக்கிடுவான்னா அந்த பொண்ணோட மோட்டிவும் நல்லாயிருக்கும். இப்படி வந்து இந்த வேர்ல்டில் இருக்கவங்களுக்கு வந்து மேஜிக்கை வந்து டீச் பண்ணணும். அதெல்லாம் வந்து வந்து கொடுத்தா தான் இந்த வேர்ல்டு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். மக்களுக்கு வந்து தீமை பாதையில் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய நினைப்பான். இந்த பிள்ளையோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு ராயலிட்டியில் இருந்திருப்பாங்க. இவங்க வந்து மேஜிக்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டீச் பண்ணக்கூடிய ஃபேமிலி. ஆனால் ஒரு சமயத்தில் ஒரு ஃபைட்டில் வச்சுருப்பாங்க ராயலிட்டியில். அதில் யார் ஜெயிக்காங்களோ அவங்க தான் வந்து டீச் பண்ணணும் அப்படின்னு வந்து இருந்திருக்கும். அதில் உங்கள் அப்பா வந்து தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. அதுலேருந்து இந்த பொண்ணோட ஃபேமிலி வந்து வெளியே போயிருக்கும். அதை வந்து எப்படியா கேட்ச் பண்ணி மக்களுக்கு வந்து டீச் பண்ணி நம்ம வந்து மக்களை வந்து நல்ல பாதைக்கு போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிள்ளையோட ஏமாவே இருக்கும். அதனால் நம்ம ரெட் ரேஞ்சரும் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்காண்டி ஹெல்ப் பண்ணுவான். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தலையில் தொப்பிலாம் போட்டிருப்பா. பார்க்கறதுக்கு சூனியக்காரி மாதிரி இருப்பாள். ஆனால் நல்ல பிள்ளை தான். நீங்கள் அனிமே பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அனிமையை பாருங்கள், சீரியஸாக பார்க்காதுங்க. அனிமே வந்து காமெடியாக பாருங்கள். அட்வென்ச்சர் இருக்குது, இசாக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் பொறுமையாக பாருங்கள். ஒரு எபிசோட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கு. அதனால் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா வாரத்துக்கு ஒரு எபிசோடு தான் விடுவேன்னு சொல்லியிருக்காங்க. 2 எபிசோடு விட மாதிரிலாம் இல்லை. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அனிமையில் பார்த்தீங்கன்னா மொத்த எபிசோடு 12 எபிசோடு அப்படின்னு ரிலீஸ் ஆனவ கூட பார்த்துக்கலாம். எத்தனை எபிசோட் வரப்போகுதுன்னே இன்னும் சொல்லலை. அதனால் அதுவும் கன்ஃபார்மாக தெரியலை.
அப்புறகு அனிமையோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. அப்புறகு அனிமையோட ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே சூப்பராக இருக்குது, எங்கேஜாக வச்சுருக்காங்க, எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகலை. அப்புறகு ஃபைட்டிங் சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் அனிமேஷனாக இருக்கட்டும், அனிமேஷன் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. எங்கேருந்து தான் இந்த அனிமேஷன்லாம் எடுப்பாங்கன்னு தெரில. அனிமேஷன் லெவலும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. நம்ம ஹீரோவோட Red ranger பார்த்தீங்கன்னா எப்பவும் பவர்ஃபுல்லாக தான் இருப்பார். நம்ம சின்ன வயசில் பார்க்கக்கூடிய ரெட் ரேஞ்சராக இருக்கட்டும், இப்போ உள்ள ரெட் ரேஞ்சரும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் பவரில் காமிச்சிருக்காங்க. ரெட் ரேஞ்சரோட பவர் வந்து குறைச்ச மாதிரி எந்த இடத்துலையும் காட்டலை. ஏன்னா Red ranger பார்த்தீங்கன்னா கூட இருக்க பொண்ணோட ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அதுக்குன்னு அந்த பொண்ணு வந்து வீக்குன்னு கிடையாது. நம்ம ஹீரோ வந்து அந்த வேர்ல்டுலேயும் ஸ்ட்ராங்காக இருக்கான், இந்த வேர்ல்டுலேயும் ஸ்ட்ராங்காக இருக்கான். அப்புறக்கு என்ன எவ்வளோ எவ்வளோ வில்லன்லாம் வரான்னு தெரியல, ஏகப்பட்ட வில்லன் வருவான்னு நினைக்கேன். இப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த டஞ்சனுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஒரு 2 ட்ராகன் மாதிரி வந்திருக்கும். அதை அசால்ட்டாக நம்ம ஹீரோ வந்து தோக்கடிச்சிட்டு வந்திருப்பான். அதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராகன் கூட ஃபைட் பண்ணும்போது முதல்ல நம்ம ஹீரோவுக்கு வந்து நல்லாவே அடிபட்டுரும். அப்புறக்கு நீ எதுக்காண்டி இதெல்லாம் ஃபைட் பண்ணுறேன்னு அந்த பொண்ணு கேட்பா. இப்படி வந்து இந்த உலகத்தில் இருக்க வில்லங்கெலாம் தோற்கடிச்சு மக்களுக்கு வந்து அமைதியை வந்து எனக்கு வர வைக்கணும் அப்படின்னு ஒரு அவன் வந்து ஒரு மோட்டிவில் இருப்பான். ஏன்னா அந்த வேலையிலையும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த வேலையை தான் பண்ணிகிட்ருப்பான். எல்லா வில்லங்களையும் தோற்கடிச்சு நம்ம வந்து மக்களுக்கு நல்ல பாதையில் போக வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஹீரோட மோட்டிவாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வேலையிலையும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த வேலையில் இருக்க அரக்கணங்களை தோற்கடிச்சிக்கிட்டு நான் வந்து மக்களுக்கு வந்து நல்ல இதை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பொண்ணுக்கும் நம்ம ஹீரோ வந்து ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ டீம்மேட்ஸாக தான் இருக்கிறாங்க. இன்னும் அனிமே போக போக பார்க்கலாம் எத்தனை பேர்லாம் வந்து இவங்க டீமில் சேர்றாங்கன்னு. ஏன்னா இவங்களோட டீமை பார்க்கும்போது கில்டில் இருக்கவங்களே முழிச்சிட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஹீரோ வந்து வேறு டிஃப்ரெண்ட்டாக இருப்பானா, அதனால் அனிமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதனால் வந்து பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் அந்த ரெட் கலரை சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் இன் செட் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு டெய்லியும் வரும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய், டாட்டா.